இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இளநீரோட வழுக்கை. இதை வச்சு தான் நம்ம சூப்பரான கொழுக்கட்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வழுக்கையை பொடிசாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி பாருங்க. ஒரு பவுல் நிறைய ஒரு 1.5 கப்பு பச்சரிசி மாவு இருக்கும். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கலாம். மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப எல்லாம் வறுக்க தேவையில்ல, சும்மா கொஞ்சம் லேசாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்தா போதும். இது பாருங்க, அந்த வழுக்கையை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, மிக்ஸ் பண்ணுறேன். இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணியே ஊற்றலை, இதுவே கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்ம உருண்டை போட்டு இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து பூரணம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு வந்து வறுத்து வச்சுட்டேன். தேங்காய் வந்து ஜாரில் போட்டு, மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துருவி கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 3 ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை ஒரு 4 ஸ்பூன் போட்டுங்க. 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் ஒரு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன். நல்லா மாவு வந்து புசு புசுன்னு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை உருட்டிக்கலாம். கையிலேயே இந்த மாதிரி தட்டையாக தட்டிட்டு இந்த பூரணத்தை உள்ளே வச்சு அவ்வளோதான், மடிச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், குட்டி குட்டியாக. இதுக்கெலாம் நம்ம இது மோல்டெல்லாம் தேவையில்லை, நம்ம கையிலேயே அழகாக மடிச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வேக வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க, நம்ம இளநீர் வழுக்க நாட்டு சக்கரை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவில் அந்த தேங்காய் வழுக்கையோட கலந்துருக்கும் பார்த்தீங்களா, சரியான வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.